யானா டயர்டா இருக்க?
வேலைக்கு போன அப்படின்னா டயர்டா இருக்காது.
ஆனா நல்லா டயர்டா இருக்கா?
ஆமா.
அண்ணன் ஏதாச்சும் கேளு, நான் செஞ்சதெல்லாம்.
ஒரு ஜூஸ் போட்டுட்டா போ.
ஓகே சரிங்களா, எல்லாத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணியாச்சு. கட் பண்ணாதான் அரையும் ஜாரில். பார்த்தீங்களா என்ன சின்ன பீஸாக போட்டிருக்கு. இது ஆப்பிள். இப்போ நம்ம ஜார் எடுத்து வச்சு எல்லாத்தையும் அரியிட போகிறோம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? கட் பண்ண திங்ஸ் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம ஒரு அடி அடிக்க போகிறோம் இப்போ. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்க, இது அரைஞ்சிச்சு. இனி இதை கூட கொஞ்சம் கிரேப்ஸ் கொஞ்சம் ஆப்பிள் போட போகிறோம். இது இனி அரைக்க போகிறோம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரைக்க போகிறோம். இது நல்லா இது அரைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இதை இனி ஊற்றி என் அண்ணாவுக்கும் கொண்டு கொடுத்து கேட்டு பார்ப்போம். இதை ஃபினிஷ் பண்ணியாச்சு செஞ்சு அண்ணாட்ட கொண்டு கொடுத்து இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்ப்போம். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அண்ணா டேஸ்ட் பார்த்து சொல்லுண்ணா.
சொல்லலாம்.